இங்க ஆகுதுன்னா 7:30 8 மணி தான். இப்போ யாரு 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 இல்லை. எல்லாருமே இடத்த பிடிச்சிங்களப்பா. உடைய உடைய ஏறு. இல்லை சத்தம் போடாங்க. கேப்பிடு கேப்பிடு. ஆ ஆமா, யாருங்க யாருங்களே ஏறு போ.
பேரன்புக்கும் பாசத்திற்கும் பஞ்சனைக்கும் உரிய St Karankadu இறைமக்களே, இந்த மக்களை வழிநடத்துகின்ற பேரருள் தந்தை டென்சில் ராஜா அவர்களே மற்றும் அருள் தந்தையர்களே, இந்த புனிதமான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அருள் சகோதரிகளே, அருமை நண்பர்களே, உற்றார்களே, உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்திலே என்னுடைய மாலை வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். இது ஒரு அருமையான நாள், இது ஒரு பெருமையான நாள், ஆண்டவரில் நாம் மகிழ்கின்ற நாள். இதற்கு ஈடு இணையாக ஒரு நாள் இருக்க முடியாது என்று நான் நினைக்கின்றேன். நம்முடைய கோயிலை இறைவனுக்கு நேர்ந்தளிக்கவிருக்கின்றோம். இப்பொழுது முகவன் கூறி வரவேற்பு அளித்து ரிபன் வெட்டி கோயில் கதவுகளை திறந்து வைப்போம். அதன் பிறகு கல்வெட்டு திறந்து வைக்கப்படும். மக்கள் எல்லோரும் முதலில் கோயிலில் செல்வார்கள். அதைத் தொடர்ந்து குருக்களோடு ஆயர் அவர்கள் பீடத்திற்கு பவனியாக வருவார்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. இறைவனின் பரிசுத்த திருச்சபையின் அருளும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. பரலோக அன்னையின் அன்பான சகோதர சகோதரிகளை, திருப்பலி நிறைவேற்றி இப்புதுக்கோயிலை நேர்ந்தளிக்க நாம் இங்கு மகிழ்ச்சியுடன் கூடியிருக்கின்றோம். எனவே இத்திருச்சடங்கில் பக்தியோடு கலந்து கொள்வோம். இறைவன் வார்த்தையை விசுவாசத்தோடு கேட்போம். இவ்வாறு ஒரே திருமுழுக்கு ஊற்றினால் புது பிறப்பு அடைந்து ஒரே குடும்பமாக திகழும் நாம் ஒரே ஞான கோயிலாக வளர்வோம்.